கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 42:11. என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்தை ரட்சிப்பது நிமித்தம் இன்னும் நான் அவரை துதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆம், எல்லாவற்றையும் இழந்து போன நேரத்தில் 1 சாமுவேலின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 1-15 வசனம் 19 வசனம் வரைக்கும் தியானம் பண்ணி பார்க்கும்போது தாவீது மனைவி பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்து தவிக்கிற நேரத்தில் இந்த வார்த்தையை சொல்லுகிறான். என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் ஒரு ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமத்தில் ஒரு அநேக மாணவர்கள் பயின்று கொண்டிருந்தார்கள். அதிலே ஒரு மாணவன் வந்து அந்த குருவிடம், ஐயா, நீங்கள் சொல்லுகிற பாடமெல்லாம் என்னால் கவனிக்க முடியல, ஒரே குழப்பமாக இருக்குது, மனசில் நிம்மதி இல்லை, மனசில் சமாதானம் இல்லை ஐயா என்று அவன் புலம்பிக் கொண்டே இருந்தான். அப்பொழுது அந்த ஐயா சொன்னார், குரு சொன்னார், தம்பி, நீ தங்கியிருக்கிற ரூமை தினந்தோறும் நீ சுத்தம் பண்ணுவியா? எதனால் சுத்தம் பண்ணுவ? ஒரு தொடப்பத்தை எடுத்து காமிச்சான். இதனால தான் நான் சுத்தம் பண்ணுவேன். வெரி குட். ஒரு வாரம் நீ சுத்தம் பண்ணாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? அது ஒரே குப்பை சேர்ந்து போயிடும், ஒரே அசிங்கமாக இருக்கும். அதே மாதிரி தான் உன் மனசும் பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான கவலைகள் எல்லாவற்றையும் போட்டு குப்பை மாதிரி அடக்கியிருந்தேன்னா உன்னால் நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆற்றுக்கு அழைத்து கொண்டு போனார். ஒரு ஆற்றுக்கு அழைத்து கொண்டு போகும்போது அது தெளிந்த நீரோடையாக இருந்தது. அந்த தெளிந்த நீரோடையில் ஒரு பிடி மண்ணை எடுத்தார். கலங்கலான மண்ணை எடுத்து அதில் கொட்டினார். கொட்டின போது அந்த இடம் பூரா அப்படியே கலங்கலாயிடுச்சு. இப்போ பாரு, முன்னாடி இருந்த தண்ணீர் தெளிந்ததாக இருந்தது, இப்போ எப்படி இருக்குது? ஒரே தண்ணியே பார்க்க முடியல, தெளிந்த தண்ணியை பார்க்க முடியல. அதே மாதிரி தான் உன்னுடைய மனது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த முனிவர் சொன்னார், அந்த பையனுக்கு தினந்தோறும் தியானம் பண்ண சொன்னார். ஆனால் இன்றைக்கு வேதத்திலிருந்து நம்முடைய மனது தூய்மையாக இருப்பதற்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்றாவது வசனத்தை நாம் தியானம் பண்ணணும். யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம், மோசே மரித்த பொழுது யோசுவா கலங்கி போய் இருந்தான். மனதில் நிம்மதி இல்லை, குழப்பம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளில் நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று சொல்லி பலங்கொண்டு திடமனதாயிரு, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியக்கூடாது, இரவும் பகலும் அதை தியானம் பண்ணி கொண்டிருப்பாயாக என்று சொன்னார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மோசே மரித்த பொழுது யோசுவா கலங்கி நின்று தவித்த பொழுதுதான் கர்த்தர் அவனை பலம் கொண்டு திடமனதாய் என்று சொல்லி யோசுவாவை நடத்தின தேவன் உங்களையும் நடத்துவார். இரண்டாவதாக, தாவீது கலங்கி நின்ற நேரத்தில் நான் இன்னும் அவரை துதிப்பேன் என்று சொன்னான். நாம் தேவனை துதிக்கிற நேரத்தில் ஆண்டவர் நமக்கு பலனை தருகிறார், நமக்கு நல்ல சமாதானத்தை தருகிறார். துதிக்கும் போது, தேவனை ஆராதிக்கும் போது நம்மளை பலப்படுத்துகிறார். மூன்றாவதாக, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் 1ஆம் அதிகாரம், யோவான் 14ஆம் அதிகாரம் 1வது வசனம், உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக, என் மேலே விசுவாசமாய் இருங்கள், தேவன் மேலே விசுவாசமாய் இருங்கள் என்று சொன்னார். கலங்கி நிற்கிற நேரத்தில் மார்த்தாளும் மரியாளும் அந்த லாசருவை பறி கொடுத்துட்டு கல்லறையில கலங்கி நின்ற நேரத்தில் அங்கே விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்னார். மூன்றாவது, விசுவாசிக்கும் பொழுது அப்பொழுது ஆண்டவர் மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பி அவங்களுடைய உள்ளத்தில் இருந்த கலக்கத்தெல்லாம் நீக்கின தேவன் இன்றைக்கும் இந்த மூன்று காரியங்களை நீங்கள் செய்யும்போது உங்கள் உள்ளம் புதிதாக மாறும். 2 கொரிந்தியர் 4:16 உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதுப்பிக்கப்பட வேண்டும். எபேசியர் 3:16 நாளுக்கு நாள் பலப்பட வேண்டும். இந்த மூன்று காரியங்களை செய்து பாருங்கள். கர்த்தர் உங்கள் மனதிலே குழப்பம் ஏற்படாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்வார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, அவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க, வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க, அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்க. ஒரு குறைவில்லாமல் இதுவரை நடத்தின கர்த்தர் இனியும் தொடர்ந்து நடத்துங்க. அநேக தேவைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய தேவைகளை சந்தித்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.